சரி ரைட்டு. த்ரிஷாவை போலீஸாக போட்டுக்கிறாங்க. பட்டு பார்த்தவன்லாம் போலீஸாக பார்க்கலன்றது தான் முக்கியம். அது ஒரு ரொமான்டிக்காகவே பார்த்துன்னுக்கிறானுங்க. உள்ள ஒரு பைத்தியக்காரங்கிறான், வெளியே போட்டோம், அதுக்கப்புறம் பேசலாம். ஆ
ஆ போயிட்டானா போயிட்டானா
ஆ சரி, அதுக்கப்புறம் நீங்கள் சிட்டிசன் படம் பார்த்தீங்களா? அதில் நக்மா மிஸ்டர் நாயர்னுவாங்களே, அது மாதிரி மிஸ்டர் மூர்த்தி மூர்த்தின்னு கத்தினுக்குது. படம் எல்லாரும் ஆவரேஜாக என்ன பண்ணுமோ அந்த படத்துக்கு பண்ணியிருக்காங்க. சாம்சியஸ் மியூசிக் இல்லைன்னா படம் அவுட்டு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் அருமையாக பண்ணியிருக்காங்க. சிஸ்ரீராமோட பாட்டாக இருக்கட்டும், ஃபைட்டு நல்லா இருந்தது. படம் பார்க்கலாம். ப ஆனால் பா இவன் இருக்க யோகி பாபு கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. படம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் லாக் இருந்தது.
ஏதோ லவ் பத்தியும் ஜாதி பத்தி எல்லாம் ஏதோ சொல்ல வராங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்றாங்க.
இல்லை, ஜாதியை பற்றி இந்த இப்போ இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க என்னதான் இருந்தாலும் அவங்க அரசியல்வாதிகளாக ஜாதி ரீதியாக தான் அரசியல்வாதிகளும் போலீஸை கையாளுறாங்க. போலீஸாக நான் தன்னோட ஜாதியாக தான் அரசியல்வாதிகளை கையாளுறாங்கன்றத உண்மையாக போட்டு உடைச்சிருக்கிறாங்க. பட் ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு ஜாதி மதம் பேதமே கிடையாது, அவனுக்கு உயிர் தான் ஒன்று. அதனால ஆம்புலன்ஸ் டிரைவரு அவனுக்கு யாராக இருந்தாலும் அது ஒன்று தான், கெட்டவன் நல்லவன்றது இல்லை அப்படின்றத படத்தில் தெரிய வச்சிருக்கிறாங்க. வரவேற்கத்தக்க வேண்டிய படம். ஆனால் கொஞ்சம் கிரிஞ்சியாக தான் இருந்தது. Trisha madam, sorry Keerthy Suresh madam, இனிமேல் நீங்கள் இந்த போலீஸ் யூனிஃபார்ம் போடாதீங்க.
Keerthy Suresh.
எல்லாம் வந்து உங்களை போலீஸாக பார்க்கல, வேறு மாதிரி பார்க்குறானுங்க. அது உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு செட் ஆகாத விட்டுருங்க.
சென்டிமெண்ட் எந்த அளவுக்கு பண்ணுச்சுன்னு என்னால் சொல்ல முடியல. பட் ஆனால் ஓவராலாக த்ரில்லர் ஜோனரில் ஒரு நல்ல படம் ப்ரோ. முக்கியமாக என்னன்னா சென்டிமெண்ட்டுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. காமெடி சீன்ஸ் யோகி பாபு நல்லா பண்ணியிருக்காரு, அவங்க அம்மா வந்தவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க, பொண்ணாக வந்தவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. படத்துக்கு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கீர்த்தி சுரேஷ் தான். ஆனால் சப்ஜெக்ட்டுக்கு ஹீரோயின் போலீஸ் ஆஃபீஸரா, பட் ஆனால் ஒரு பேரா நடிச்சிருக்கிறது அனுபமா. இதுதான் வந்து இதுவாக இருக்குது. முக்கியமாக அந்த கண்ணம்மா சாங் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அந்த சென்டிமெண்ட்டாக வந்த சாங் ஒரு ரெண்டு சாங் வந்து அபவ் ஆவரேஜ். பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சாம் சிஎஸ் நல்லா பண்ணியிருக்காரு. ஆ கேஸ்ட் பற்றி ஸ்ட்ராங்காக பேசியிருக்காங்க. ஒரு பஞ்சு, செம்ம பஞ்சு. ஜாதி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம், ஆனால் ஜாதி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறவங்க ஜாதியை போய் பார்க்காதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ இப்போ ஜாதி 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 அரசியல் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து நல்ல மெசேஜோ ஏதோ சொல்கிறாங்கன்னா அவரோட ஜாதியை போய் பார்க்காதீங்கன்ற ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
Thank you bro, thank you. Super sir.